விருச்சிக ராசிக்குண்டான ஐப்பசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். விருச்சிக ராசி, விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய் பத்தாம் தேதிக்கு மேல உங்களுடைய ராசிக்குள்ள வருகிறார். பத்தாம் தேதி வர்றார். குரு பார்வை பெறப்போகிறார். அடுத்தது இத்தனை நாள் விருச்சிக ராசிக்கு பன்னெண்டுல செவ்வாய் இருந்து விரயத்தை கொடுத்துட்டு இருந்தது. இப்போ ராசி அதிபதி ராசிக்குள்ளேயே வர்றது ரொம்ப யோகம். ஆட்சி பலம் பெற்று பலமா இருக்க போகிறார். பெயர், புகழ், மதிப்பு, இழந்த சொத்துக்கள், இழந்த நகை இதெல்லாம் மீண்டும் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதை விட என்னன்னா ஆறாம் அதிபதி மைய ஒரு ராசிக்குள்ள இருக்கும் பொழுது வேலை உண்டு. யாருக்கெல்லாம் வேலை இல்லாத விருச்சிக ராசி நபர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக வேலை கிடைக்க போகுது. ஏதாவது ஒரு வகையிலிருந்து வந்த கடன் எல்லாமே விலக போகுது. கடன் அடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை கொடுக்க போகிறார். நோய் சார்ந்த விஷயங்கள் விலக போகுது. கேஸ் ஏதாவது இருந்தாலும் உங்க பக்கம் ஜெயிக்கிறதுக்கான அதீத வாய்ப்புகள் இந்த விருச்சிகத்துக்கு நடக்க போகுது. ஏன்னா ராசி அதிபதி ராசியில இருக்கிறது பலம், தெய்வ அனுகிரகம் அப்படின்னு சொல்லுவோம். எது வந்தாலும் பாத்துக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அப்ப குரு பார்வை பெறும்பொழுது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஜெயிச்சு வரக்கூடிய ஒரு அமைப்பும், கடைசி நேரத்துல கூட உங்களுக்கு வந்து தெய்வம் காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பு கூட இந்த ராசிக்கு உண்டு. அதே போல ரெண்டு அஞ்சு குடையரான குருவும் பாருங்க உங்களுக்கு உச்சமாகுது. இப்ப பண வரவு, பொருளாதாரம் இதெல்லாம் இந்த மாசம் ரொம்ப சிறப்பா இருக்க போகுது. குழந்தைகளுடைய தேவைகள், குடும்ப தேவைகள் இதெல்லாமே பூர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சனி மட்டும் வக்கரமா இருக்கான்னு பாருங்க. சனி வக்கரமா இருந்தா ஆரோக்கியம் நல்லா இருக்கும், சொத்து பத்துக்கள் கொஞ்சம் சேரும். சனி வக்கரமாக இல்லைன்னா உடம்ப மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். அடுத்தது பாருங்க சுக்கிரன். சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஏழு பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ராசிக்கு பதினொன்றாம் வீட்டுல இருக்கிறார், நீசமாயிருக்கார். ஆனா அடுத்தது பாத்துட்டீங்கன்னா பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனோட சேர்ந்து நீசபங்க ராஜயோகத்தை சூரியனுக்கு கொடு கொடுக்க போகிறார். ஏன்னா எந்த கிரகம் நீசமா இருந்தாலும் ஒரு ஆட்சி பெற்ற கிரகமோ உச்சம் பெற்ற கிரகமோ கூட சேர்ந்தா நீசபங்க ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து உங்களுக்கு சுக்கிர புதாத்திய சுக்கிராதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அப்ப அது பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கும்பொழுது வெளிநாடு வெளியூர் பயணங்கள், தொழிலுக்காக வெளிநாடு போறது, அதே போல பாத்தீங்கன்னா ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது, டிரான்ஸ்பர் கிடைக்கிறது, எதிர்பார்த்ததை விட நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, நல்ல பணவரவு கிடைக்க கிடைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. இந்த மாசம் ஏதாவது ஒரு வகையில நீங்க ஜெயிக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு அதீத வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியே வந்து உங்களுக்கு சூரியனாகி நீசமாகி பன்னெண்டுல நின்றுட்டு தொழிலை கெடுத்துட்டு இருப்பார். ஆனா இந்த மாசம் போது அங்கதான் இருப்பார். ஆனா உங்களுக்கு இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏழுக்குடையவராகி பன்னிரெண்டாம் இடத்துல உங்களுக்கு வந்து நீசபங்கத்தை கொடுக்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு திருமண வரன் அமைஞ்சு வரும். தொழில வளர்ச்சி உண்டு. நீங்களும் உங்க பார்ட்னர் அல்லது நீங்களும் உங்க மனைவி, நீங்களும் உங்க கணவர் சேர்ந்து தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். பயணம் மூலமாக ஒரு மன திருப்தி, பயணம் மூலமாக ஒரு நிம்மதி.